முருகா சரணம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் திருப்புகழ்னா என்னன்னு பார்த்தோம்ல, அதில் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம அந்த மிக எளிமையான அருமையான ஆச்சரியத்தை ஊற்ற திருப்புகழான அந்த 4 வரி சக்தி வாய்ந்த திருப்புகளையும் அது எந்த மாதிரியான கொடிய தீராத நோயையும் தீர்க்குங்கிற அதிசயத்தையும் பற்றி தாங்க இன்னைக்கு பேச போகிறோம். நாம் நமக்கு தெரிஞ்சவங்களையோ இல்லை சொந்தக்காரங்களையோ ரொம்ப நாள் கழித்து நேரில் பார்க்குறோமோ இல்லை ஃபோனில் பேசுகிறோமோ, நம்ம கேட்குற கேள்வி என்னவா இருக்கும்? நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ற கேள்வி தானே. அதுதான் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக கேட்குற கேள்வியாக வச்சுருக்கோம். அந்த கேள்விக்கு பதிலாக நம்ம மனசார நல்லா இருக்கோம்னு சொல்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம முக்காவாசி பேரோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு போராட்டம், மன உளைச்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி ஓரளவுக்கு நம்ம கிட்ட பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா அதுக்கு நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களும் அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் வாழணும் இல்லையா? இந்த காலத்தில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வியாதிகளோட எண்ணிக்கையும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. லைக் ரொம்ப கொடிய நாள்பட்ட வியாதிகள், மருந்து கொடுத்து கூட சரியாக்க முடியாதுன்ற அளவுக்கான பிரச்சனைகள், தீரவே தீராது, இப்படியே தான் கடைசி வரைக்கும் வலியும் வேதனையுமா நான் வாழணுமாங்கிற மாதிரியான நோய்கள் விதவிதமாக இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அண்ட் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட ரெஸ்பாண்டே பண்ணாத அளவுக்கான நோய்களும் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, எனக்கு ஒரு விடிவு காலமே இல்லையான்னு நமக்கு மனசுல தோணும். கவலையில நம்ம மனசு வாடுறதையும் நம்ம கூட இருக்கவங்க படுற கஷ்டத்தையும் ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கைகளையும் எண்ணத்தோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நிலைமையில இருக்கோம். இத நமக்குள்ளேயே இருக்க நிறைய பேர் இந்த மாதிரி பல வருஷமா இந்த வியாதிகளோட போராடிக்கிட்டு தினம் தினம் நொந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு வியாதி வந்துட்டா போதும், ஒரு 2-3 தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போதே நம்ம நொந்து நூலாயிடுறோம். பணம் செலவு பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சலுக்கு உள்ளாரோம். இது என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு ஒரு பதட்டம், உயிர் பயம் கூடவே வந்துடுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் திருப்புகழ் நம்ம வாழ்க்கையை தலைகீழா மாத்துறத நீங்க உணர்வீங்க. திருப்புகழ்ல நிறைய விதவிதமான நோய் தீர்க்கும் பாடல்கள் இருக்கு. ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு நோய் பேர் சொல்லி அது போயிடணும்னு ப்ரே பண்றதுக்கு தகுந்தாபடி நமக்கு அருணகிரிநாதர் பல பாடல்களை பாடி எளிமையாக கொடுத்துருக்காரு. இப்போ நம்மள நிறைய பேர் திருப்புகழுக்கு புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிறோம். அந்த நிலமையில நம்ம தாட் என்னவா இருக்கும்னா, என்னால் பெரிய பெரிய பாட்டு வாசிக்கவோ படிக்கவோ பாடவோ முடியாதுங்கன்னு நினைக்கிறவங்களுக்காகவே யாருமே நம்ப முடியாத அளவுக்கு எல்லா பிணிகளையும் தீர்க்க நாலே வரியில நம்ம வாழ்க்கையே மாற்றி உயிர்காக்கும் பொக்கிஷமா எல்லோரும் படிச்சு பயனடைய நம்ம முருகப்பெருமாள் நமக்கு அருணகிரியார் மூலியமா கொடுத்துருக்காரு இந்த அழகான திருப்புகழ். இந்த சக்தி வாய்ந்த பிணி தீர்க்கும் திருப்புகழ் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கான எல்லா அதிசயங்களையும் நிகழ்த்திக்கிட்டே இருக்கு அண்ட் நிகழ்த்திக்கிட்டே இருக்கும். நான் எப்பவுமே எனக்கு ஒரு விஷயம் ரிலேட் ஆனாதான், இல்லை எனக்கு அதனால நான் ஒரு பயன் அடைஞ்சிருந்தா மட்டும்தான்.